ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நம்ம வீட்டிலே குழம்பு மிளகாய் தூள் வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் எப்படி குழம்பு மிளகாய் தூள் ரெடி பண்ணுவேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா அடிக்கடி நான் இந்த குழம்பு மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் மல்லி அரை கிலோ மல்லி எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். நான் ஒரு கிலோ மிளகாய்க்கு அரை கிலோ மல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒரு கிலோ மல்லி எடுத்துக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றதுனால ஒரு கிலோ மிளகாய்க்கு அரை கிலோ மல்லி எடுத்திருக்கேன். சிம்மில் வச்சு நல்லா வந்து வறுக்கணும். இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சு கருக வச்சிடக்கூடாது. சிம்மில் வச்சு இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். மல்லியிலேருந்து நல்லா கமகமன்னு வாசம் வரும் வறுபட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வறுபட்டது. அப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் நூற்றம்பது கிராம் சீரகம் எடுத்து அதே போல் வந்து நம்ம வறுத்துக்கணும். சீரகமும் நல்லா வறுப்பட்டு ஸ்மெல் வரும். அப்படி வரும்போது நம்ம அந்த சீரகத்தையும் அந்த மல்லி கூடையும் அதே பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து கடாயில் நூறு கிராம் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு ஒரு மாதிரி சத்தம் கேட்கும், டப் டப்புன்னு ஒரு மாதிரி சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் அதையும் அதே பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா கருகக்கூடாது. கருகுனா நமக்கு டேஸ்ட்டே மாறி போயிடும். நீங்கள் சிம்மிலையோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சு கருகாமல் நல்லா கோல்டன் கலரில் வந்தோடனே எடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்து, இது வந்து நான் உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன் நூறு கிராம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். உருட்டு உளுந்து நூறு கிராம் எடுத்து அதே போல் நல்லா வறுத்து வாசம் வரவும் நம்ம அதே பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு ரெண்டில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். அடுத்து நூறு கிராம் துவரம்பருப்பு அதையும் அதே போல் வறுத்து வச்சுக்கலாம். அடுத்து சோம்பு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். அடுத்து இட்லி அரிசி நூறு கிராம். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொரியணும். கலர் சேஞ்ச் ஆகி பொரி போல் ஆகும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் எந்த வகையான அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது மஞ்சள் பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க. அதை எடுத்து நீங்கள் நூறு கிராம் வந்து அதை வறுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பெருங்காயம் பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயத்துலேருந்து பாதி வந்து நான் எடுத்திருக்கேன், ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். அதையும் வறுத்து வச்சுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை ஒரு பெரிய கொத்தில் வந்து பெரிய கொத்தாக எடுத்து அதையும் வறுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வெயிலில் கொண்டு போய் வைக்கலாம். நான் வந்து மிளகாய் வந்து வறுக்கலை, ஏன்னா வெயிலே நமக்கு அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அதனால் மிளகாய் வந்து வறுக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு மழை காலத்தில் வந்து மிளகாய் வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வெயிலில் பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கிற அளவுக்கே வந்து வெயிலில் காஞ்சிருது. கையில் எடுத்து நல்லா நசுக்குனாலே போதும், நல்லா பொடி பொடியாக ஆயிடுது. அந்த அளவுக்கு வந்து காஞ்சிடுது. இப்போ கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு நம்ம இப்போ மிளகாய் நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து வந்தாச்சு. நமக்கு கம கமன்னு பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் பொடி இதை நீங்கள் சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு இப்போது ரெண்டு ரெண்டு கிலோ நூறு கிராம் வந்து வந்திருக்கு நமக்கு. நம்ம வந்து அரை கிலோ மல்லி, ஒரு கிலோ மிளகாய், மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டதுனால நமக்கு ரெண்டு கிலோ நூறு கிராம் வந்து மிளகாய்த்தூள் கிடச்சிருக்கு. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.